ஒன்பதே கால் லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு அந்த கடனுக்கும் மக்களுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி தமிழ்நாட்டினுடைய திட்டக்குழு துணைத் தலைவர், இவன் திட்டம் போட்டா விளங்குமா நாடு? சரி, திட்டக்குழு துணைத் தலைவர் எதுக்கு திட்டம்? ஒன்பதே கால் லட்சம் கோடி கடன் வாங்க திட்டம். சரி, ஒன்பதே கால் லட்சம் கோடி கடன் வாங்கிட்டீங்க. ஒன்பது லட்சம் கோடி இல்ல, அஞ்சரை அஞ்சு அஞ்சு லட்சம் கோடி அதிமுக அரசு, அதிமுக இருந்த வரைக்கும் நாலரை லட்சம் கோடி கடனுங்க. நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கி நாங்க என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒரு மெட்ரோ கொண்டு வந்தோம். மெட்ரோல மத்திய அரசு பங்களிப்பு, மாநில அரசு பங்களிப்பு ரெண்டுமே இருக்கு. மெட்ரோனால போக்குவரத்து குறைஞ்சிருச்சுன்னு சொல்றது சுத்த பொய். ஆனா மெட்ரோ பயன்படுத்துறாங்க, இப்ப நானே கூட பயன்படுத்திருக்கிறேன். ஆனா மெட்ரோ மட்டுமே இந்த கடனுக்கான ஒரே ஒரு காரணமா என்ன இல்ல. தமிழ்நாடு அரசு இந்த நாலு லட்சம் கோடி கடனை வாங்கி நாங்க ஒரு ஆயிரம் புதிய பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கிறோங்க. மலைவாழ் கிராமங்கள்ல மக்கள் கீழே இறங்கி வர முடியல, அவங்களால வந்து கல்வியை கற்க முடியல, அங்க நாங்க புதிய புதிய கல்விக்கூடங்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஆயிரம் கல்லூரிகளை புதுசா உருவாக்கி இருக்கிறோம். புதிய மருத்துவமனைகள் கிராமங்கள்ல நிறைய இப்படி கட்டியிருக்கிறோம். அப்படின்னா அது வளர்ச்சி. சாலை அடிப்படை கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இப்படி சாலைகள் நாங்கள் வந்து புதிய சாலைகளை போட்டுக்கிறோம், இத்தனாயிரம் சாலைகளை போட்டுக்கிறோம். இந்த இடங்கள்ல புதிய நூலகங்களை எப்படி வந்து மதுரையில இருநூத்தி ஐம்பது கோடியில ஐயா கலைஞர் கருணாநிதி பேர்ல நூலகம் கட்டணுமோ அங்க அது மதுரை மக்களுக்கானது. இது போல தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல கிராம நூலகங்களை நாங்கள் ஏற்கனவே இருந்துச்சு ஒரு ஆறாயிரம், புதுசா ஒரு ஆறாயிரம் கட்டி கிராமத்துல நூலகமே இல்லாத நிலையை உருவாக்கி இருக்கிறோம். ஒவ்வொரு கிராமங்களையும் உடற்பயிற்சி கூடங்களை உருவாக்கி இருக்கிறோம். ஒவ்வொரு கிராமங்களையும் நெல் பதனிடும் கூடங்களை உருவாக்கி இருக்கிறோம், நெல் குடோன்களை உருவாக்கி இருக்கிறோம். இப்படி சொன்னா இது வளர்ச்சி. அப்படிதான் பண்ணிருக்கீங்களா?